வணக்கம் அனைவருக்கும். இந்த பதிவில் நம்ம 11ஆம் வகுப்பில் செய்யுள் பகுதி, அதாவது 8 தொகை நூல்களில் ஒன்று ஐங்குறுநூறு. அந்த ஐங்குறுநூறை பற்றிய குறிப்புகளை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. வாங்க அந்த குறிப்புகளை போகலாம். ஐங்குறுநூறு இதை எப்படி பிரிக்கலாம் பார்த்தீங்கன்னா, 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100 அப்படின்ட்டு பிரிக்கலாம். இதனுடைய பாடலுடைய பாவினம் என்னென்னா, இது பா வந்து அகவற்பால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பாடலுடைய அடி வரையறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 அடி சிற்றல்லையாகவும் 6 அடி பேரல்லையாகவும் குறிக்கப்படுகிறது. அடுத்தது இதனுடைய மொத்த பாடல்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 பாடல்களை கொண்டது தான் ஐங்குறுநூறு. இந்த ஐங்குறுநூற்றை கடவுள் வாழ்த்து பாடினது யாருன்னு கேட்குறாங்க. அவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்றவர் தான். இந்த ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தொகுப்பித்தவர் யார் இந்த ஐங்குறுநூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அவர் தான் இந்த ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர். அதுக்கப்புறம் பேயனார் பாடிய பாடல்களில் கிடைத்துள்ளவை எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 105 பாடல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திணையும் பாடிய புலவர்களும், 5 திணைகள் இருக்கு இல்லையா, அந்த 5 திணைகளில் யார் பாடின அப்படின்ற மொதல் அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த எப்படி மனசில் வச்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். குறிஞ்சி திணை கபிலர், முல்லை திணை பேயனார், மருத திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்முவனார், பாலை திணை ஓதலாந்தையார் அப்படின்ற 5 திணைகளுக்கும் 5 புலவர்களை நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்ச சிறு ஷார்ட்கட் ஒரு குறிப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். குறிஞ்சி திணை, குறிஞ்சி திணைக்கு கு முதல் எழுத்து வருது. அதே மாதிரி அதன் இனமான எழுத்து கா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ கூ கா அப்படின்னா குறிஞ்சிக்கு வந்து கபிலர் அப்படின்ட்டு மனசில் பதிய வச்சுக்கணும். ரெண்டாவது முல்லை திணை. முல்லைன்னா அது காடும் காடு சார்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ காட்டில் என்ன இருக்கும், பேய் இருக்கும் அப்படின்ற மனசில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ பேனா பேயனார் அப்படின்னு ஞாபகத்தில் வந்துடணும். மூணாவது என்னது, மருதத்திணை. மருதத்திணை பாடிய புலவர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? மருதத்திணை என்ன, அதுக்கான உரிப்பொருள் என்னது? மருதங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடம். அப்போ வயலில் நம்ம என்ன பண்ணுவோம், வயலில் வரப்போகிறதுல நடப்போம் இல்லையா? அப்போ மருதத்திணை பாடினவர் வந்து ஓரம்போகியார் அப்படின்ற ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது நெய்தல் திணை. இதுக்கு எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்னு யோசிக்கும் போது, நெய்தல்னால் கடலும் கடல் சார்ந்த, கடலில் இருந்து என்ன கிடைக்கும், சங்கு கிடைக்கும் இல்லையா? அந்த சங்குக்கு இங்கே என்ன இருக்குன்னா அம்மு, அம்முவனார் அப்படின்றத ஞாபகத்தை வச்சு, அம்மு அப்படின்ற ஊ சவுண்டு இதில் வர்றதுனால நான் அப்படி எப்படியாவது ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். பாலை திணை, இப்போ நெய்தல் திணை பாடினவர் வந்து அம்முவனார். சங்கு அம்மு அப்படின்னு ரெண்டும் கோடு வேடா வச்சுக்கிட்டு இதுக்கு நெய்தல் திணையை வந்து அம்முவனார் பாடினார். அடுத்தது பாலை திணை.
பாலையில் வெறுமனையாக எதுவுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காத இடத்துல வந்து மணலாக இருக்கும், எல்லாமே இதாக இருக்கும். அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன இருக்கும்? அங்கே ஆந்தைகள் அலறும், ஆந்தைகள். அதனால் வந்து பாலையை பாடினது வந்து ஓதல் ஆந்தையார் அப்படின்ட்டு நான் மனசில் வச்சுக்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு குறிப்பாக மனசில் வச்சுக்கிட்டேன் சர்க்கிட்டாக. இதை மாதிரி நீங்களும் இதை வச்சுக்கிட்டு திரும்ப போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடின ஆசிரியர் யாருன்னு பாருங்கள். காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவோடு பிடவளர்ந்து கவினி பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கன்னி ஆடுகம் விரைந்தே அப்படின்ற அந்த பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேயனார். அதுக்கப்புறம் ஐங்குறுநூறு திணையினுடைய இந்த பாடலுடைய திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணை. இந்த துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவகாலம், அதாவது கார்காலம் குறித்து பிரிந்த தலைமகன் அப்பருவத்திற்கு முன்னமே வந்தமையை தோன்ற தலைவிக்கு உரைத்ததாக சொல்லுகின்றதாம் இது துறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் முல்லை நிலத்தில் பூக்கும் மலர்கள் என்னென்ன அப்படின்ட்டு ஒரு வரிசையை பட்டியலிட்டிருக்காங்க. காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தலவம், பிடவம் இத்தனை பூக்களும் வந்து மழை காலத்தில் முல்லை நிலத்தில் பூக்கும் பூக்கள் மலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது போதுனா என்ன, அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மொட்டுன்னு அர்த்தம். கவின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இன்றைக்கி வந்து அந்த எட்டு தொகை நூல்களில் ஒன்றாகிய ஐங்குறு நூற்றிலேயே பேயனாருடைய பாடலை முழுமையாகவும் குறிப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த குறிப்புகளோடு அடுத்த பகுதியில் பார்க்கும்போது இன்னொரு பாடம் அடுத்த தொடர்ச்சியாகணும் ஒரு துணைப்பாடம் ஒன்று வருது. அந்த துணைப்பாடத்தில் உள்ள குறிப்புகளை பார்த்துட்டு இந்த ஐங்குறு நூற்றையும் அங்கே இருக்கின்ற யானை டாக்டர்னு ஒரு துணைப்பாடம் இருக்குது, அதனுடைய குறிப்புகளையும் பார்த்துட்டு இந்த ஐங்குறு நூற்றையும் யானை டாக்டருக்கு ரெண்டும் சேர்த்து வினா விடைகள் நம்ம தயாரித்து உங்களுக்காக நான் கொடுப்பேன் அடுத்த பதிவில். அது வரைக்கும் நான் பதிவிட்ட எல்லா வீடியோக்களையும் பார்த்து அதுக்கான வினாக்களும் விடைகளும் சரியாக மனதில் பதிஞ்சு கொண்டு நல்ல முறையில் படிங்க. நாளை நமதே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.